சுவையான முட்டை தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள்கள்: நாலு அவிச்ச முட்டை, ரெண்டு வெங்காயம் கட் பண்ணுது, ரெண்டு தக்காளி கட் பண்ணுது, உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கருவேப்பிலை. அடுப்பில் கடாயை வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு கிளறிக்கோங்க. வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து கிளறிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்க விட்டுருங்க. கிளறி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தண்ணி தெளித்து கிளறிக்கோங்க. வதங்கிறதுக்காக ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. மூடியை திறந்து நல்லா கிளறிக்கோங்க. நல்லா தொக்கு மாதிரி வந்த உடனே கொத்தமல்லியும் முட்டையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி முடிச்சு அவ்வளோதாங்க muttai thokku ரெடி. சின்ன பசங்களுக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். நீங்களும் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.